அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதனின் உடலில் 360 மூட்டுக்கள் உள்ளன. ஒவ்வொரு மூட்டுக்காகவும் அவர் தர்மம் செய்ய வேண்டும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது சஹாபாக்கள், அல்லாஹுவின் தூதரே, யாரால் இதை செய்ய முடியும் என கேட்டபோது, பள்ளியில் மஸ்ஜிதில் அசுத்தங்கள் இருந்தால் அதை சுத்தப்படுத்துவதும் தர்மம், பாதையில் தொல்லை தரும் பொருட்களை அகற்றுவதும் தர்மம், அந்த தர்மத்தை செய்ய முடியும், இதெல்லாம் லேசான விஷயம்தான் என்று குறிப்பிடுகிற பொழுது, நன்மை ஏவுவது தீமை தடுப்பது இதுவும் தர்மம், முஸ்லிமான ஒரு மனிதரை சந்திக்கிற பொழுது சலாம் சொல்வது அதுவும் தர்மம், முஸ்லிமான ஒரு மனிதரை புன்முறுவலோட சிரித்த முகத்தோட சந்திப்பதும் தர்மம், மனைவியுடன் இல்லறத்தில் ஈடுபடுவதும் தர்மமாகும். மேலும் சொன்னார்கள், ளுஹாவுடைய தொழுகையை 2 ரக்காய் தொழுகுவதும் இதற்கு ஈடு செய்யும் என்று கூறினார்கள். ளுஹாவுடைய தொழுகை என்றால் சூரியன் உதித்ததிலிருந்து சூரியன் உச்சி சாய்வதற்கு 10 நிமிடங்கள் முன்வரை தொழுகிற தொழுகை. ளுஹாவுடைய தொழுகையின் பரக்கத் என்னவென்றால், அல்லாஹ் ரிசுக்கிலே பரக்கத்தை தருகிறான். ளுஹாவுடைய தொழுகையை யார் பேணுதலாக தொழுது வருவார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு ரிசுக்குடைய பரக்கத்தை தருகிறான். ஆகையினால் நம்முடைய உடலுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளும் அதில் நிறைவு செய்யப்படுகிறது. நம்முடைய தேவைகளையும் அல்லாஹ் அதன் மூலமாக பூர்த்தி செய்கிறான். எனவே நாம் நஃபிலான இபாதத்துகளில் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக ளுஹாவுடைய தொழுகையை தொழுது கொள்ள வேண்டும். இதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்வாதாரத்தில் பரக்கத்தை தருகிறான்.